என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ரத்ததான முகாம் தன்னார்வலர்களை கௌரவித்த அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல். சென்னை அம்பத்தூர் அடுத்த அயப்பாக்கத்தில் ரத்ததான முகாம் லக்கி ஹோம் ஹெல்த் கேர் உரிமையாளர் மேகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், மாமன்ற உறுப்பினர் கமல், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் செல்வகுமார், ரத்ததான முகாம் ஏற்பாட்டாளர்கள் கிருஷ்ணகுமார், நரேந்திரகுமார், கார்த்திக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ரத்ததான முகாமில் ஏராளமான தன்னார்வலர்கள் பங்கேற்று குருதி கொடை அளித்தனர். ரத்த தானம் வழங்கிய தன்னார்வலர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் சால்வை அணிவித்தும் சான்றிதழ்கள் வழங்கியும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்வில் தன்னார்வலர்கள் மற்றும் சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று ரத்த தானம் வழங்கினர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.